இப்படித்தான் உருவானேன் நூலாசிரியர் ஐயா பழக்கருப்பையா அவர்களே, நூலை என்னிடம் பெற்றிருக்கும் ஐயா ஜெயமோகன் அவர்களே, சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் என் இனிய நண்பர் திரு ராமலிங்கம் அண்ணன் அவர்களே, ஜெகத் கஸ்பார் அவர்களே, நூல் வெளியிட்ட பேசி அமர்ந்திருக்கும் பத்ரி நா அவர்களே, இந்த இனிய விழாவிற்கு வந்திருக்கும் திரளாக இப்போ இப்போ பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்தபோது பார்த்தேன் கொஞ்சம் பேர் இருக்க மாதிரி இருந்துச்சு, இப்போ ரொம்ப பேர் இருக்காங்க. திரளாக வந்திருக்கும் இனிய நண்பர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். இந்த விழாவில் அவ்வளவு பேர் வந்து தமிழறிஞர்கள், நான் மட்டும் ஒரு மிஸ்மேட்ச் மாதிரி இங்கே உட்காந்துருக்கேன். நான் இங்கு கலந்து கொள்வது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. என் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பயோகிராஃபி, ஆட்டோபயோகிராஃபியை நான் வெளியிட் வெளியிட்ட வெளியிட ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது அண்ணன் பழக்கருப்பையா அவர்களுடைய சுயசரிதை என்பது எனக்கு அது மிக் மிக்க மகிழ்ச்சி. நான் இங்கு இருப்பதற்கு ஒரு காரணம், ஒரே ஒரு தொலைபேசி. அவர்கள் எனக்கு பேசினாங்க. பேசும்போதே வந்து வேறு எதுவும் பதில் சொல்ல முடியாத மாதிரி பேசினாங்க. தம்பி, அப்பச்சி இருந்தால் முதல்ல அவங்கள கூப்பிட்ருப்பேன், அப்பச்சி வரலன்னு சொல்ல மாட்டாங்க, அதனால நீங்கள் அவசியமாக வந்து கலந்துக்கணும், புஸ்தகத்தை வெளியிடணும். நான் என்ன சொல்கிறது? இல்லை இல்லை எங்கள் அப்பா வந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறதா, இல்லை எங்கள் அப்பா வந்தாலும் நான் வரமாட்டேன்னு சொல்கிறதா, இல்லை இவங்க மேலே எனக்கு இருக்க அன்புக்கு வந்து இல்லை இல்லை நான் வரமாட்டேன்னு சொல்கிறதா? Therefore the question, answer, everything was there in that. I was invited on one phone call and I'm bound to be here and I love to be here. இந்த இந்த நூலை பார்க்கும்போது அவங்க வந்து இந்த ஐம்பது ஆண்டுகளில் எவ்வளவு எந்தெந்த துறையில் எவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு it it can be taken as in history and example. அதாவது அரசியல், இலக்கியம், சமயம், சமூகம், திரைத்துறை அவ்வளோலையும் இருக்காங்க. அவ்வளோலையும் அவங்க வந்து நல்லா ஆழமாக கால் பதித்திருக்காங்க. யாருமே வந்து அவ்வளோ தைரியமாக வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதிட முடியாது. ஏன்னா அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஆனால் இவங்க வந்து அது நல்லதாக இருந்தாலும் சரி, நம்ம தோல்வி அடைந்தாலும் சரி, நிமிர்ந்து திரும்ப வந்திருந்தாலும் சரி, அவ்வளவையும் உண்மையாக எழுதியிருக்கிறார்கள். It is புக்குன்னு சொல்லும்போது we can say this is an open book. It's an open book where he confesses everything, where he says everything, where everything as it has naturally happened is there. அவங்களோட அந்த எழுத்து முறையை நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பக்கம் மட்டும் பாருங்கள். அதாவது எல்லாரும் ஒன்று இழந்துட்டா சைக்காலஜிஸ்ட் கூட சொல்லுவாங்க, மறந்துடுங்க, look forward, don't think about the past. Everybody will try to forget about what you have lost. And முன்னாடி நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு என்ன பார்க்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எழுதியிருக்காங்க, தேர்தலில் வந்து நிற்கிறதுக்கு மூணு நகரத்தார், ஒருத்தர் இன்னொருத்தங்க வராங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து இவங்களுக்காக வந்து தேர்தல் மீட்டிங்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் தேர்தல் வந்து தோத்துடுறாங்க. இதை வந்து யார் என்ன அந்த அதில் அதில் எழுதியிருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாத தேர்தல் தான் சாதி துரு துருத்தி கொண்டு நிற்கும். மற்ற நேரங்களில் சாதி அடங்கியே காணப்படும். தேர்தல் எங்கள் மூவர் நடப்பதாகவே கருதப்பட்டது. ஆனால் வெற்றி பெற்றது நான்காவது ஆள், கவனத்திலேயே இல்லாத ஆள் அதிமுக காளியப்பன். திமுகவின் சோ சோ ஒழிப்பு தேர்தல் இது. அதிமுக தான் கட்சியாக கருதப்படுகிறது. நாம் திமுகவோடு அணி சேர்ந்து சுமை அகல மறுக்கிறது. நான் ஆ சுமை அகல மறுக்கிறது. ஆகவே சோ சோ வெல்லும் என்று நான் முன்பு செயற்குழுவில் பேசியதுதான். இது வந்து மறக்கணும்னு நினைச்சாங்க, அப்போ மறந்துட்டு அடுத்ததை பண்ண முடியல. அப்போ நாற்பது ஆண்டு முப்பது ஆண்டுக்கு முன்னாடி மறக்கணும்னு நினைச்சதை ஞாபகம் வச்சு இப்போ புஸ்தகத்தில் எழுதியிருக்காங்க. அப்போ அவங்களோட வந்து மனபலம், he does not want to forget where he lost. He is confident of recording that and also recording what happened subsequently. அது வந்து இந்த மாதிரி ஒரு ஓப்பன் புக் எழுதுறது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப, I am too young, ஆனால் நான் சொல்கிறது வந்து மற்ற பெரியவங்களாம் இருக்கா, இந்த மாதிரி ஒரு இது எழுதுறது வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. இவங்களை பற்றி சொல்லணும்னா இந்த இந்த புஸ்தகத்தில் வந்து கடைசியில் பதிச்சிருக்காங்க. சோ அவங்க எழுதுனது, பழக்கருப்பையாவின் தமிழ்நடை மிக நன்றாக இருக்கிறது என்பது மட்டுமின்றி சொல்ல வந்ததை வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக சொல்லிவிடுவார். யார் என்ன நினைப்பார்கள் என்றெல்லாம் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். பழக்கருப்பையா மீது ஒரு சின்ன தப்பு கூட சொல்ல முடியாது. அவரது கருத்துக்கள் சிலரால் ஏற்கப்படலாம், சிலரால் ஏற்கப்படாமல் இருக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த மனிதர் நேர்மையின் மறுவடிவம். இது போல இருப்பவர்கள் பதிவு பதவிக்கு வந்தால் அந்த அமைச்சரவையில் ஊழல் இருக்காது என்று சொல்லிவிடலாம். இது வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி பத்தில் எழுதியிருக்காங்க. இந்த புஸ்தகத்தை சோ கையில் கொடுத்துருந்தா இந்த குறிப்பு அவங்க எழுதியிருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சரியாக இருக்கும். அதாவது நினைத்ததை சொல்லுவாங்க, வெட்டு ஒன்று தொண்டு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்க, எதையும் மறைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இந்த புஸ்தகத்தில் வந்து அவ்வளவும் அப்படி தான் இருக்குது. இது எல்லாரும் வாங்கி படிங்க, நானும் காசு கொடுத்து வாங்கி படிக்கிறேன். இந்த புஸ்தகத்தை வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி.